குக் வித் கோமாளி சீசன் ஆறு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் புதிய கோமாளிகள் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இம்முறை நான்கு கோமாளிகள் புதிதாக பங்கேற்க உள்ளனர். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் உள்ளது. சமையல் நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க நகைச்சுவை கலந்து கொடுப்பதால் மக்களிடம் இந்த நிகழ்ச்சி மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த ஐந்து சீசன்களாக மக்களை சிரிக்கவும் சமைக்கவும் வைத்த இந்த நிகழ்ச்சி ஆறாவது சீசனில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதில் பங்கேற்கும் கோமாளிகளே இந்த நிகழ்ச்சியின் பலமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் புகழ், ராமர், சரத், சுனிதா ஆகியோர் கடந்த சீசனை தொடர்ந்து இம்முறையும் கோமாளிகளாக பங்கேற்கின்றனர். இவர்களுடன் இம்முறை நான்கு பேர் புதிய கோமாளிகளாக பங்கேற்க உள்ளனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் அதிக எண்ணிக்கையிலான ரசிகர்களை பெற்ற சௌந்தர்யா, சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கானா பாடல்கள் மூலம் மக்களை கவர்ந்து படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர்களை பெற்ற பூவையார், கன்னியாகுமரியின் மைந்தனாக யூடியூபில் பிரபலமான சர்ஜின், நடிகர் விமல் நடிப்பில் சமீபத்தில் வெளியான ஓம் காளி ஜெய் காளி என்ற இணையத் தொடரில் வில்லனின் இளமை பருவ பாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். இதேபோன்று விஜய் தொலைக்காட்சியில் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமான டோலியும் கோமாளியாக பங்கேற்கிறார். இந்த சீசனில் புதிதாக களமிறக்கப்பட்டுள்ள நான்கு கோமாளிகளும் ஏதோ ஒரு வகையில் மக்களிடம் பிரபலமடைந்துள்ளதால் அவர்களை நகைச்சுவை பாணியில் வேறு விதத்தில் நிகழ்ச்சியில் பார்ப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.